ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடிக்கடி செலவு, பணத்தை சேமிக்க முடியலை அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சமையல் அறையில் பெண்கள் கிழக்கு பார்த்தவாறு தான் எப்போவுமே நின்றுட்டு சமைப்பாங்க. கிழக்கு பார்த்து நிற்கிறப்ப அவங்க வலது கை பக்கத்தில் ஒரு உப்பு ஜாடி நிறைய கல்லுப்பை நிரப்பி வச்சுடுங்க. அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் காப்பர் செம்பு வச்சு அதில் ஒரு விரலி மஞ்சள் வச்சு அதில் உங்கள் வீட்டு பெண்கள் சில்லறை காசுகளை சேர்க்கணும். காசு சேர சேர வீட்டில் செல்வம் செழிப்பு அதிகரிக்கும். அந்த சேர்ந்த காசை பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு செலவு செய்யணும். அந்த காசை வந்து கோயிலுக்கு அபிஷேக பொருட்கள் உள்ளிட்ட சுப செலவுகள் செய்ய வேண்டும். எந்த நாளில் வேணாலும் அந்த காசை சேமிக்கலாம். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும்தான் செலவு செய்யணும். மறுபடியும் செம்பை கழுவிட்டு அதே விரலி மஞ்சளை போட்டு மறுபடியும் காசை சேமிக்கணும். இது மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டங்கள் நீங்கி பணம் வரவு அதிகரிக்கும்.